வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன், திருச்சியிலிருந்து. லேடிஸ் கஸ்டமருக்குலாம் என்னென்னா ஃப்ரெஷ் நம்பர் வேணுங்க. ஃப்ரெஷ் நம்பர்னால் என்ன, யாருமே இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ட்ரூ காலரில் யார் பேரும் வரக்கூடாது, அவங்களுக்கு ராங் கால் வரக்கூடாது. இந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ் நம்பர் வே வாங்கணும்னா நீங்கள் நம்ம லவ்லி ஃபேன்சிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவு எதுவுமே இல்லாமல் யாருமே யூஸ் பண்ணாத நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. திருச்சியில் எங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்குன்ட்டு எல்லோரும் கேட்குறீங்க. சில பேர் போஸ்ட் பெய்டில் போய்ட்டு ராங் நம்பர் வராது, ஃப்ரெஷ் நம்பர்னு சொல்லிட்டு மாதம் பில் கட்ட முடியாமல் திணற கஸ்டமரும் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
இவன் ஜாவீது என்கிட்ட விட்டாப்புல சார் வேலைக்கு.
ஆனால் நம்மள்ட்ட ப்ரீபெய்ட்லேயே வந்து ஃப்ரெஷ் நம்பருங்க, யாருமே யூஸ் பண்ணாத நம்பரை உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். அதுலேயே ஃபேன்சி நம்பராக வேணாலும் எடுத்து கொடுப்போம். உங்களுக்கு ஜியோ, ஏர்டெல், விஐ என்ன கம்பெனியில் வேணுமோ வாங்கிக்கலாம். அதனால் ஃப்ரெஷ் நம்பராக தான் வேணும் அப்படின்னு பெண்கள் நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குது? அமெரிக்கன் ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல சென்னை மொபைல் கீழேங்க, ஒத்த கடையில் தாங்க நம்ம கடை இருக்குது. நம்ம கடை பேர் லவ்லி ஃபேன்சி. நான் ஜலாலுதீன். என்னோடய phone number nine eight four three seven double two double two two. நன்றி.